கேப்டன் யாரு விஜய் யாரு கேப்டனுக்கு விஜய்க்கும் கடுகு மலை அவன் கடுகு கூட கிடையாது நீங்கள் அவனை பற்றி பேசக்கூடாது என்கிட்ட சொல்லுவேன் அவரை போய் விஜய் போய் தலைவரை ஒப்பிட்டு பார்க்குறீங்க இது ஏன் தலைவர் ஒப்பிட்டு பார்க்குறீங்க அவர் சொல்லலாம் அண்ணன் தம்பி அண்ணன் அவர் ஒன் சொல்லலாம் அண்ணன் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அவருக்கு அவர் நினைச்சி ரெண்டு நிமிஷம் எதுங்க தெரிவித்தரான்னு கேளுங்க அதுவே தெரிவிக்கல அவரு எப்போ போன மரம் போற மாநாட்டில் இந்த முறை அண்ணன்றாரு அவருக்கு நினைவு தெரிவிக்கல அவரு தெய்வம் ஆகி ரெண்டு வருஷம் முடிய போகுது அவரு ஒன்று வருஷத்துக்குள்ள ரெண்டு மாத்திட்டாரு அவரு மாநாடு ஆரம்பிக்கும் போதே இல்லை ஒரு பொதுக்குழு கூடும் போதுனால பேசியிருக்கணும் தலைவர் தலைவர் நினைவு தருவன் தலைவருக்காக ஒரு ஆந்தையர்கள் ரெண்டு நிமிஷம் நிறுத்திருக்கணும் அது ஏன் அவர் செய்தி தெரியல அவர் வந்து இப்போ அண்ணான்றாரு இப்ப தலைவர் இல்லாமல் அவர் வாழ முடியாது அதனால அவர் அண்ணான்றாரு இந்த கேள்வி தேவையில்லாத கேள்வி எங்களுக்கு கேப்டன் ரசிக்க ஓட விட போறான் அவனை கேப்டன் ரசிக்க ஓட விட போறான் அவனை ஏன் தெரியுமா இப்போ நான் பேசுறது இல்லைன்னு கேட்கறதில்ல அவனுக்கு எப்போதும் கேட்டு சும்மா அண்ணா அண்ணன் சொல்லி அவர் பேரை பயன்படுத்தல அவன் தேரேன் ஓட்டுலாம் வாங்க முடியாதுங்க எங்கள் கூட தான் இருப்பான் கூட தான் இருப்பான் நீங்கள் எத்தனை பேர் தான் போக மாட்டானுங்க இருபது வருஷம் நாங்கள் நிற்கிறோம் பொம்பளை அப்படி சொல்லாமா மகளிர் சொல்லலாம் ஆனால் பொம்பளை சொல்கிறேன் இருபது வருஷம் நான் நிற்கிறேன் நிக்க சொல்ல அவன் கட்சியில் ஆம்பளியே நிக்க சொல் பார்க்க வருஷமா எவனும் நிற்க மாட்டானுங்கோ எங்கள் சொந்த பண்ணலாம் நாங்கள் ஓய்ச்சு நிற்கிறோம் நீங்களாம் கூட்டணி போய் இப்பயே போய் பணம் சம்பாதிப்பீங்க நாங்கள் கூட்டணி போனால் பணம் வாங்காமல் நிற்போம் யாரும் நிற்க மாட்டோம் தேர்தல் சாதத்துக்கு கேட்டு கேட்டுப்பா யாரும் அங்கே பிரியாணி சாப்பிட மாட்டோம் டேபிள் போட முடியும் தனியாக டேபிள் போட்டால் சொந்தமாக நிற்போம் அப்படியே அப்படியே கேப்டன் கட்சிக்காரன் ஃபுல்லாகவே எங்கள் நிற்கிறது எங்கள் நாங்கள் தான் கேப்டன் நிற்கிறது கேப்டன் தான் கேப்டன் தொண்டர் நிற்கிற கேப்டன் தான் தொண்டர் தான் வேறு யாருமே கிடையாது அவர் அண்ணன் சொன்னா அவரோட வயசுல மூத்தவர் அவருக்கு வந்து சந்திர பாண்டி படத்துல வாய்ப்பு கொடுத்த ஒரு கேப்டன் அது இல்லாம தலைவர் வீட்டுக்கு பக்கத்துல இருந்தவர்

இல்லைங்க அது பாசனெல்லாம் எடுத்துக்க முடியாதுங்க இது அரசியல் தாங்க அரசியலை தான் பார்க்க முடியும் அரசியல் பண்ணி ஏதாவது விஜயகாந்த் தொண்டர்களை கவர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவருக்கு யாரோ தப்பா ஆன ஒரு ஐடியா கொடுத்துருக்காங்க அது கண்டிப்பா முடியாதுங்க கேப்டனுடைய தொண்டர்களை வந்து ஆளானப்பட்ட அதிமுகவோ திமுகவே கவர் பண்ண முடியல இவர் எம்மாட்டாங்க இவரை நம்பி போயிடுவாங்களா அதெல்லாம் தப்புங்க கேப்டன் இன்னைக்கு இருக்க அதாவது துரோகிகள் எல்லாம் போயிட்டாங்க துகாம் போயிட்டாங்க விசுவாசமான உண்மையான தொண்டர்கள் தான் இன்னைக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அதனால கண்டிப்பா தேமுதிக வரும் ஒரு அங்கீகாரத்தை மக்கள் கண்டிப்பா கொடுப்பாங்க ஏன்னா ஒரு நல்ல நோக்கம் நல்ல கொள்கையோட கட்சி ஆரம்பிச்சு கொடுத்துருக்காரு முதல் மாநாட்டிலேயே கேப்டன் வந்து சொன்னது என்னன்னா முக்கியமான விஷயம் வறுமை கீழ் மக்களே இல்லை என்ற நிலையை உருவாக்குவேன் என்று சொன்ன சொல்லி இயக்கம் ஆரம்பித்த ஒரே தலைவர் கேப்டன் தான் ரெண்டாவது பாருங்க ரேஷன் பொருளை வீடு தேடி கொண்டு வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு அத கூட கிண்டல் அடிச்சாங்க ஆனா இன்னைக்கு அதுக்கான முன்னேற்பாடுகள் எல்லாம் இன்னைக்கு ஆளும் திமுக செஞ்சுட்டு இருக்குது பாருங்க அதே மாதிரி மூணாவது லஞ்சம் ஊழலற்ற ஆட்சி கொண்டு வருவான்னு சொன்னாரு என்ன அதற்கான முன்னேற்பாடுகள் எல்லாம் நேற்று கூட பார்லிமெண்ட்ல ஒரு ஒரு மசோதாவை நிறைவேற்றுறதோ சொன்னார் அமித்ஷா பேட்டி கொடுத்துருந்தாரு முதல்வர்களோ இல்லை யாரோ தவறு செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து முப்பது நாளுக்கு மேல பதிவு ஐம்பது நாளுக்கு மேல ஜெயில இருந்தாங்கன்னா அவங்களுடைய அந்த கையெழுத்து போடுற அந்த பவரை எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி அந்த இது இதெல்லாம் கேப்டன் ஜெய்சி முதல்வர வந்திருந்தா அப்பவே பண்ணிருப்பாரு இவங்க எல்லாம் கிட்டத்தட்ட சொல்லப்படா மக்களும் சரி தமிழ்நாட்டின் வளர்ச்சியும் சரி இருபது வருஷம் பின்னாக்கி தான் இருக்கு அதாவது அவர் என்ன பிளான் வச்சிருக்காரு தெரியல சும்மா வராரு மாநாட்டுக்கு சினிமா மாதிரி நினைக்கிறாரு ஷூட்டிங் முடிஞ்சு போயிடுச்சுன்னு நினைக்கிறாரு என்னன்னு தெரியல ஒரு தலைவர் முதல்ல வந்து கொள்கையை சொல்லுங்க நம்ம மக்களுக்கு என்ன செய்யறோம் சொல்லணும் அதை கூட சொல்ல முடியாத தலைவரை எப்படி இவங்க தலைவர் சொல்றாங்க அதை தான் இவங்க சிலர்ல கமெண்ட்ஸ் எல்லாம் போடுவாங்க விசிலடி தான் குஞ்சுகள் அப்படின்னு சொல்லிட்டு னா அந்த மாதிரி தான் இருக்குங்க விஜய்க்கு என்ன கொள்கனா ஒன்றுமே தெரியாது சினிமாவில் பார்த்தாங்க ரசிச்சாங்க அப்படியே போயி அவங்க நேர்ல பார்க்கலாம்னு மதுரை மாநாடு போயிருக்காங்க இருக்காங்க தாங்க கொள்கை இல்லாமல் அந்த தலைவனை யாருமே ஏத்துவாங்க அவ ரெண்டு தடவை பார்த்துட்டானே மூணாவது தடவை போர் அடிச்சுருங்க உம்மில்ல இன்னும் ஒரு மாசம் கழிச்சு ஒரு மானாடு பட சொல்லுங்க ஏற்கனவே பாத்தீங்க நீங்க முதல் மானாடுல இருந்த கூட்டம் இப்ப இந்த மதுரை மானாடு கூட இருந்துsingளா பத்திகால நீங்க சொல்லுங்க பார்க்கலாமா யார் சொன்னாங்க அதெல்லாம் போயிங்க இருந்து ஆதாரம் காட்ட சொல்லுங்க ஏன் தந்தி டிவிலியே போட்டிருந்தாங்க போட்டிருந்தது ஒன்றரை லட்சம் சார் மத விஜய் பேசும்போது எழுபத்தஞ்சு பர்சன்ட் தான் ஆள் இருந்தாங்க மீதி இருபத்தஞ்சு பர்சன்ட் சேரில் ஆளே இல்ல அப்படின்னு சொல்லி தந்தி டிவியில் நியூஸ் போட்டிருந்தாங்களா நீங்கள் அதை பார்க்கலீங்களா எங்க மீடியாவை பொறுத்த வரைக்கும் நான்காவது தூண்கா நாட்டுல யார் நல்லது செஞ்சாலும் யாருக்கு நல்லது நடந்தாலும் அதை நேரடியா சொல்லிட்டு போறாங்க ஏன் விஜய மட்டும் குடி வச்சு சொல்ல போறாங்க அது அவங்க அவங்க வந்து தன்னால் முடியாத விஷயத்த வந்து மீடியா மேல போடுறத வந்து ஏத்துக்க முடியாதுங்க ஆமாங்க ஆனா நீங்க கூட இப்ப என்ன கேள்வி கேட்டுக்கிங்க انا انا அவ சொல்லுங்க நான் பழகுறவனே இன்னும் கொஞ்ச நாள் நான் இருந்து நம்புறவங்க உங்களுக்கு போன் பண்ணனும் பேசு அப்படிதாங்க ஒரு ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா தான் பார்க்க முடியும் இல்ல அப்படியே ரொம்ப நெருக்கமா இருந்தா அண்ணன் சொல்றதுல ஒன்ன தவறு கிடையாது எங்க அண்ணி சொன்ன மாதிரி தான் அவருக்கு எங்க தலைவர் அண்ணன் அப்படின்னு சொல்றாரு ஓகே எங்க அண்ணி அவரை வந்து தம்பி எங்க கேப்டனுக்கு தம்பின்னு சொல்லிட்டாங்க நான் உண்மையான அண்ணா இருந்தா உடல்நிலை பாதிகப்பட்டு கேப்டன் வீட்ல உட்கார்ந்து இருந்தாரு வந்து ஒரு தடவை பார்த்து கண்ணல நீ தான் பியர் முதல் வர வந்து வந்து பாத்தாருங்க முதல்வரே வந்து பார்த்தாரு மற்றவர்கள்லாம் வந்து நன்றி விசுவாசோட வந்து பார்த்தாங்களா விஜய் வந்து பெரிய நடிகராக இருக்கலாம் இல்லைன்னு சொல்ல ஒரு தடவை அண்ணனை வந்து பார்க்க முடியாதா ஏன் அவருடைய அண்ணனுக்கு உடம்பு சொல்ல போய் பார்க்க மாட்டாரா என்னுடைய அண்ணன் அப்படின்னு அவ்வளவு போர்ஸா சொல்றேன் அந்த வேகம் ஏன் உங்களுக்கு கேப்டனை போய் பார்க்க முடியல எங்களுடைய தம்பி விஜயபிரபம் இருந்துக்கலாம் நின்னாரு சும்மா மறைமுகம் அப்போ உங்களுக்கு அரசியல் கட்சியா இருந்தது இல்ல அப்ப நீங்க வந்து ஒரு ஒரு சின்ன பேட்டி கொடுத்துருக்கலாம் இல்ல மறைமுகம் அந்த மாவட்டத்தில் கூப்பிட்டு ஒரு மறைமுகமா ஒரு கொஞ்சம் ஒர்க் பண்ணுங்க தம்பி ஜெயிக்கணும் என்னோட அண்ணன் மகன் ஜெயிக்கணும்னு சொல்லி சொல்லிருந்தீங்க ஒண்ணுமே சொல்லி இன்னைக்கு வந்து அரசியலுக்காக சும்மா எப்படி வேணாலும் பேசலாமா சொல்லுங்க பாக்கலாம் எங்களுக்குன்னு ஒரு கட்சி இருக்கு எங்களுக்குன்னு ஒரு இயக்கம் இருக்கு எங்களுக்கு பொதுச் செயலர் இருக்காங்க எங்களுக்கு அடுத்த பொதுச் செயலர் எங்க விஜய வரப்போறாரு இந்த தர்மம் செஞ்சவர் தான தர்மங்கள் செஞ்சவர் அள்ளி அள்ளி கொடுத்த வள்ளல் இந்த குடும்பம் இந்த நாட்டை ஆள வேணுங்க அவர் நினைச்ச அந்த லட்சங்கள் நிறைவேறணுங்க அதுக்காக இந்த கட்சி இருக்குங்க இங்க இருக்க அத்தனை பேரும் கேப்டன் ஆட்சியை விரும்பி தான் இங்க நிக்கிறாங்க இன்னும் எத்தனை தோல்விகள் வந்தாலும் சந்திப்போம் இங்கேதான் இருப்போம் எங்கள் உயிர் போற மூச்சு வரைக்கும் எங்களுடைய குடும்பத்தையும் பின் தொடங்கி வைப்போம் யாருமே குடும்பம் எப்படி அந்த கேப்டனின் லட்சியத்துக்காக போராடுறாங்களோ அது போல எங்கள் ஒவ்வொரு தொண்ணூறு என்று குடும்பமும் தேவதிகாவின் பின்னால் நின்று நிச்சயம் போராடும் எங்கள் தலைவர் விஜயகாந்த் எண்ணி அந்த எண்ணம் அவர் நினைத்த அந்த ஆட்சி அதை கண்டிப்பா கொண்டு வரும் வரை இந்த இயக்கம் போராடி கொண்டே தான் இருக்கும் சரிங்க சரிங்க ஆமா

தன் கடைசி மூச்சு உயிர் உயிர் விடும் அந்த செகண்ட் வரைக்கும் தன் எடுத்துக்கிட்ட கொள்கையில இருந்து ஒரு நூல் கூட பின்வாங்கலனா அவர் உயிர் பிரியும் போதும் தேமுதிகாவின் தலைவராக தான் பார் யாருக்கு ஜாலர் அடிக்கல ஜாலர் அடிக்கல சட்டசபையா இருந்தாலும் சரி அரசியலா இருந்தாலும் சரி சினிமாவா இருந்தாலும் சரி யாருமே பாருங்க ஒரு விஷயம் தலைவர் கேப்டன் நைன்டி எயிட்டில படிக்க நடிக்க ஸ்டார்ட் பண்ணும்போது நிறைய படிக்காத பாமர மக்கள் அவங்களுக்கு கூட அரசியல் தெரியணும் சட்டனா என்னன்னு தெரியணும் ஒவ்வொரு படத்துலையும் பாருங்க ஒரு படம் பார்த்தா ஒரு சப்ஜெக்ட் மாதிரி இருக்குங்க

சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி பச்சம் இந்த மாதிரி மனுஷன மனுஷன் மாத்திவாங்கண்ணா ஏன்னா எந்த அரசியல் தலைவர்களும் இன்னைக்கு வந்து ஜெனினா மக்களுக்கான தலைவர்களை விரும்புறதுல யாருடைய வளர்ச்சி யாருக்கும் பிடிக்கிறதுல இன்னைக்கு மாநாட்டில் புகழ்ந்து பேசுற விஜய் கண்டிப்பாக ஜெயிக்க போறது இல்லை வேற விஷயம் ஒரு சமயம் யாரோ ஒரு சிலரோட சந்தோஷக்காக சொல்றேன் ஜெயிச்சாலும் நன்றி விசுவாசமா கேப்டனுக்காக எதுவும் பேச போறது இல்ல பண்ண இல்ல இன்னைக்கு ஓட்டு வேணும் என்னடா பண்ணலாம் எங்க போனா இதுல நாலு ஓட்டு அதுல திருவிழா நினைக்க மக்களுக்கு களத்தில் இறங்கி நின்று ஏதாவது நல்லது செய்ய சொல்லுங்க கேப்டன் மாதிரி வர முடியாதுங்க எங்க இன்னைக்கு அரசியல் வந்து உடனே நாளைக்கு ஜெயிச்சிட முடியுமா யோசிங்க நாற்பது வருஷமா சினிமாவில சினிமாவிலேயும் அரசியலையும் கஷ்டப்பட்டு உழைச்ச வருங்க கேப்டனு தன்னால தன்னை போல் யாருமே உணவு இல்லாமல் கஷ்டப்படுவாங்க ராஜபாஜி தெருவுல கடை சொந்த செலவுல பணம் சாப்பாடு செஞ்சு வச்சு இது காத்து உட்கார்ந்து சாப்பாடு போட்டு கட்சி வளர்த்தவருங்க சமத்துவ உணவு கொடுக்கணுன்றது ஒரு மாபெரும் புரட்சி தானங்க மனுஷன் மனுஷன் பக்கத்தை தீண்டாமை என்ற காலத்துல கேப்டன் எல்லாரும் சம்பந்தாண்டா அப்படின்னு சொல்லி உட்கார சாப்பாடு போட்டு வருல்லீங்க அது தலைவருங்க அவர் ஒவ்வொரு பிறந்த நாளையுமே அவ்வளவு அருமையா சிறப்பாக கொண்டாடிய தலைவருங்க வறுமை ஒழிப்பு நலத்திட்டங்கள் செஞ்சிருக்காங்க அதெல்லாம் யோசிக்கணுங்க திடீர்னு ஒரு நடிகனா உண்மையிலே சொல்லுங்க மக்கள் எல்லாம் முட்டாள் கிடையாதுங்க உண்மையிலே சொல்ல மக்கள் முட்டாள் கிடையாது கண்டிப்பாக தவேகாவுக்கு ஒரு வெற்றி கிடைச்சிரும் அப்படின்னு அவங்க கனவு கண்டால் அது கனவு கண்டது எல்லாருக்கும் உரிமை இருக்குது ஆனா வெற்றின்றது உறுதியெல்லாம் கிடையாதுங்க ஒரு பழமொழி சொல்லுவாங்களே அட்டாலும் பால் சுவை குன்றாது அளவளவாய் நட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே சங்கு சுட்டாலும் வெண்மை தரும் என்பது போல கேப்டனுடைய புகழ் வந்து அவர் நம்மை விட்டு பிரிந்தாலும் வானுயரை வளர்ந்து கொண்டு இருக்கிறது அவருடைய புகழ் ஓங்கி கொண்டு இருக்கிறது ஸோ இந்த நேரத்தில் எனக்கு வந்து ஒரு சில கருத்துக்கள் முன்வைக்க ஆசைப்படுறேன் நான் அவர் வந்து அரசியலுக்கு வந்த நேரத்தில் அவரை நிறைய பேர் கிரிட்டிசை கிரிட்டிசைஸ் பண்ணாங்க அவரை ரொம்ப காமெடியாக பண்ணாங்க அவரை ரொம்ப வேதனைப்படுத்தினாங்க மன உளைச்சலுக்கு ஆளாக்கினாங்க நிறைய அரசியல்வாதிங்க உதாரணத்துக்கு இப்போ சொல்லணுன்னா இப்போது கேப்டன் அவர்களை ரொம்ப பெருமையாக ரொம்ப நல்ல மனிதர் அப்படின்னு அண்ணன் சொல்கிறாரு இதே சீமானண்ணன் வந்து அவரை ஒரு ஜோக்கர் அப்படின்னு சொன்னார் ஒரு டைம் நிறைய க்ரிட்டிசைஸ் பண்ணியிருக்காங்க ஒன்றுமே வேண்டாம் அண்ணன் விஜய் அவர்கள் ஒரு மூணு நாள் முன்னாடி நடந்த மாநாட்டில் கேப்டன் அண்ணன் அப்படின்ட்டு சொல்கிறாரு எங்கே போயிருந்தீங்க எங்கே போயிருந்தீங்க நீங்கள் அவரு அவர் அரசியலுக்கு வந்தார் எவ்வளவு பிரச்சனைகளுக்கு ஆளானார் அவரை எப்படியெல்லாம் மன உளைச்சல் கொடுத்துறாங்க வேதனை பண்ண கொடுத்தாங்க அந்த எல்லாம் எங்கே போனீங்க ஒரு ஆதரவு கொடுத்தீங்களா சப்போர்ட் பண்ணீங்களா அவரை குறித்த விமர்சனங்கள் தான் எல்லாருமே அப்போது முன் வச்சாங்க அதே மாதிரி அண்ணன் விஜய் அவர்கள் கூட அவருடைய ஃப்யூச்சர் யாரால் வந்தது அவர் ஒரு பெரிய ஒரு நல்ல ஆக்டராக நடிகராக எப்படி தெரியப்பட்டார் உண் முற்று முழுக்க முழுக்க காரணம் வந்து எல்லாருக்கும் தெரியும் கேப்டன் அவர்கள் தான் அவருடைய அந்த செந்துரப்பு படத்தின் மூலமாக தான் விஜய் வந்து ஒரு பிரபலமான ஒரு நடிகராக அறியப்பட்டார் தெரியப்பட்டார் அப்போது அவர் அந்த நடிகராக இருந்த டைமில் கூட இப்போ அவர் ஒரு பெரிய லீடிங் ஆர்டிஸ்ட் அவருடைய பசங்கள் ரெண்டு பேர் இருக்கிறாங்க இந்த ரெண்டு பேருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு அவர் நினைச்சா கொடுத்துருக்கலாம்ல ஒரு சப்போர்ட் பண்ணியிருக்கலாம்ல இல்லை இன்னைக்கு வந்து அவருடைய மறைவுக்கு பின் அவருடைய மனைவி பிள்ளைகள் ரெண்டு பேரும் ரொம்ப போராடி அவருடைய பெருமையை இன்றைய வந்து நிலைநாட்டிகிட்டு இருக்காங்க இது ஒரு ரொம்ப பெரிய விஷயம் ஸோ இப்போ வந்து அரசியல் ஆதாயம் தேடுறதுக்காக நிறைய அரசியல் வாதிங்க பம்முறாங்க நிறைய புகழாக இவரை பேசுகிறாங்க தவிர ஒரு காலத்தில் இவங்கள்லாம் அப்படி இல்லை ஸோ ஒரு மனுஷன் வந்து வாழ்கிறப்ப அவருடைய அருமை வந்து யாருக்குமே தெரிகிறதில்லை வாழ்ந்து மறைந்ததற்கு பின்பு தான் அவருடைய அருமை வந்து அருமை பெருமைகள் நமக்கு தெரிய வருகிறதுன்றது கேப்டனோட வாழ்வும் அவருடைய நம்மை விட்டு பிரிந்து சென்ற பிரிவும் ஒரு உதாரணம் என்பதை இந்த நேரத்தில் நான் குறிப்பிட்டு கொண்டு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி கேப்டன் அவர்களுக்கு எழுபத்தி மூன்றாவது பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் நான் சொல்லிக் கொள்கிறேன் அவருடைய புகழ் ஓங்க வேண்டும் ஓங்கி ஒழிக்க வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் இறைவனை பிரார்த்திக்கிறேன்